அந்த சமயம் சூரபத்மன் வந்துட்டுங்க சிவபெருமானிடம் கடும் தவம் புரிந்து ஒரு வரத்தை பெற்று விடுகிறார். என்னன்னா, சூரபத்மனுக்கு வந்து 2 உயிர்கள், சரிங்களா? அந்த 2 உயிர்கள் இருக்கிறனால இந்த ஈரேழு உலகத்திலையும் வந்து யாருனாலே, அதாவது வந்து மானிட ரூபத்தில் மானிடர்களுக்கு பிறந்த ஒரு குழந்தையாலோ இல்லை தேவ ரூபத்தில் தேவர்களுக்காக பிறந்த ஒரு குழந்தையினால தன்னை வதம் செய்ய முடியாதுங்கிற ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வரத்தை வாங்கிறாரு. அதே போல எந்த ஒரு மனிதனுக்கும் இல்லாத ஒரு அபார சக்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2 உயிர்களை பெற்ற ஒரே அவதாரமாக சூரபத்மன் இருக்கின்றார். சிவபெருமான்கிட்டயே அந்த வரத்தை வாங்கிடுறாருங்க. வாங்கி அவருக்கு ஒரு யோசனை வருகின்றது, தேவலோகத்தை ஆட்சி செய்ய வேண்டும் என்று யோசனை வருகின்றது. தேவலோகத்திற்கு எதிராகவே என்ன பண்றாருங்க, போர் தொடுக்கிறார். தேவர்களை எல்லாம் வந்து அழிக்க முற்படுகிறார். அந்த சூழ்நிலையில அதான் மானிட குழந்தையாலும் தேவரூபத்தில் தேவர்களுக்கு பிறந்த குழந்தையாலும் வதம் செய்ய முடியாதுங்கிறதுனால சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து உருவான ஒரு தீ பிளம்பில் மூலமாக உருவான முருகப்பெருமான் அவதரிக்கிறார். அவதரிச்சு திருச்செந்தூரிலே சூரனை ஆட்கொள்கிறார். வதம் செய்ய மாட்டாருங்க. சூரனுடைய 2 சிரசையும் வெட்டிய உடனே ஒன்று சேவல் கொடியாகவும் இன்னொன்று மயிலாகவும் உருவெடுத்து முருகனோடவே வந்துட்டு முருகன் வந்து சேவலாகவும் மயிலாகவும் சூரபத்மனை ஆட்கொண்டு விடுவார். அப்படி ஆட்கொண்டதுக்கு அப்புறமா 5-6 படை வீடுகள் இருக்கின்றது. அந்த 5 படை வீடுகளில் வந்துட்டு சூரசம்ஹாரம் நடக்கும். திருத்தணியில் மட்டும் நடக்காதுங்க. என்ன காரணம்னா, திருத்தணியில வந்துட்டு சூரனை வதம் செய்து விட்டு போய் சாந்த நிலையை அடைந்து விடுவார். அடையும் போதுதான் அங்கதான் வச்சு தேவயானை, அதாவது திருமாலுக்கு பிறந்த அந்த 2 கண்ணீர் துளிகளிலிருந்து உருவான 2 பெண் குழந்தைகளும் போய் முருகனை சந்திக்கிறாங்க, ஆனந்தவள்ளியும் சுந்தரவள்ளியும். அந்த சமயத்துல வந்துட்டு நான் உங்களை இப்ப மணம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஒரு பெண் குழந்தையை வந்து தேவலோகத்தில் தேவேந்திரனுடைய மகளாக சுந்தரவள்ளியை தேவயானையாக அவதரிக்கிறார். அதே மாதிரி ஏழை ஒரு பெண் குழந்தையாக கானகத்தில் ஒரு மானின் வயிற்றிலிருந்து பெண் பிறந்து கண்டெடுக்கப்பட்ட ஒரு பெண் குழந்தையாக வள்ளி என்கின்ற பெயர்ல சுந்தரவள்ளி வந்துட்டு வளர்றான். ஆனந்தவள்ளி வந்து தேவலோகத்திலே, சுந்தரவள்ளி வந்துட்டு ஒரு குறவரின பெண்ணாக வளர்கிறார். அப்படி வளரும் பட்சத்துல தேவயானையை மட்டும் சூரனை வதம் செய்ததன் மூலியமாக தேவேந்திரன் வந்து மனம் முடித்து வைத்து விடுகிறார் திருத்தணியில. இவ்வளவுதான் தேவயானை கதைங்க. இப்ப சொல்லிட்டு இருக்கிறது வந்துட்டு வள்ளி வள்ளி முருகனுக்கு உண்டான கதை. இதுதான் வந்து ஒரு வரலாறா ரூபம் கொண்டு வருவார். கடைசியாக கிழவனார் ரூபம் கொண்டு வந்து வள்ளியிடம் மறுபடியும் வந்துட்டு காதல் வயப்பட வைக்க முயற்சி செய்வார், முடியாது. அப்போ வந்து வள்ளி வந்துட்டு கூட்டிகிட்டு கானகத்தில் போகிற வேலையத்தில் யானை வந்துட்டு தடுக்குது. எப்படி சொல்கிறாங்க, எப்படி கண்டுபிடிக்கிறாரு கிழவன் ரூபம் இருக்கிற முருகன்? என்னம்மா வள்ளி, வனத்தில் இருக்கிற எந்த விலங்கை பார்த்தாலும் பயப்பட மாட்டேங்கிறியே அப்படிங்கும்போது, யானையை கண்டால் என் அடிவயிறே கலங்கிருமப்பா அப்படிங்கும்போது அவங்க அண்ணனோட உதவியை நாடுகிறார். அப்படி நாடும்போது விநாயகரும் உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு யானை ரூபம் கொண்டு வந்து வள்ளியை தூக்கி மிதிக்கும் சூழ்நிலையில போகும்போது கிழவன் ரூபம் இருக்கிற முருகன் கேட்குறார். அது வந்து வள்ளி வந்துங்க முருகனையே எண்ணி வளர்ந்து கொண்டு இருப்பான். ஆனால் முருகன் வந்துட்டு தேவரூபத்தில் வந்து காட்சியை அளிக்காம பல வேடங்களை பூண்டு வந்து வள்ளியை காதல் வயப்பட வைக்க முயற்சி செய்வார், முடியாது. அப்படி முடியாத பட்சத்தில் கடைசியாக யானை ரூபம் கொண்டு வந்து வள்ளியை தூக்கி மிதிக்கிற சூழ்நிலையிலையுமே வள்ளி கிட்ட கேட்பார் கிழவன் ரூபம் கொண்ட முருகன், நீ வந்து என்னைய மனம் செய்து கொண்டால் நான் இந்த யானை கிட்ட இருந்து காப்பாத்துறேன் அப்படிம்பா. இல்லை இல்லை, இந்த யானை காலில் மிதிவட்டாலே படுவேனே ஒழிய உன்னை மணக்க மாட்டேன், நான் முருகனுக்காகவே வாழ்ந்து கொண்டிருப்பேன், முருகனை மட்டும்தான் மணப்பேன்னு சொல்லிடுவா. அதில் வந்துட்டு மனம் உகந்து பாலசுப்ரமணியனாக அவதரித்து பழனியில் வந்து முருகன் கொண்டு போய் வள்ளியை திருமணம் செய்வார். அந்த கதையைத்தான் நாம் முழுசாக எடுக்கிறோம். நான் இந்த வள்ளி கும்மி டீமை ஆரம்பிக்கிறதுக்கு எனக்கு உத்வேகமாக இருந்த நமது பிரபஞ்சம் நவீன பச்சிகளம் பாடல் பாடின ஒரு பிரபஞ்சம் நவீனண்ணாவுக்கும் என்னுடைய நன்றி. இந்த வள்ளி கும்மியை வந்து நல்லபடியாக போய் பண்ணுன்னு சொன்னால் நம்ம மூத்த ஆசிரியர் ஈஸ்வரையா உடுமலைங்க, அவங்க மகாமாரியம்மன் கலைக்குழுவுடைய ஆசிரியர், அவருக்கும் இந்த சமயத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இவ்வளோ பெரிய உயரத்துக்கு வருவேன்னு அன்னைக்கே அவர் சொன்னார். ஒரு காலைல தான் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்து இங்கே ஆரம்பித்தேன். இன்று வந்து இவ்வளோ பெரிய இதாக பண்ணியிருக்குது. ஏங்க மாஸ்க் கொடுத்துருங்க எல்லாத்துக்கும்.